வந்து என்னென்னா காசு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. பேகேஜுக்கு வந்து 40 USD. அது வந்து கார்டில் பே பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து 40 USD. கார்டில் எல்லாமே கேஷாக வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இல்லைனா ஒரு மிஷின் இருக்குது, அதில் போய் நீங்கள் கேஷை போட்டு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசிப்ட் மாதிரி தருவாங்களா. அதுக்கு வந்து நீங்கள் 45 5 USD extra pay பண்ணணும். ஏன் சான் ஃப்ரான்சிஸ்கோ ஏர்போர்ட் உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து ரொம்ப க்ளீனாக செக் பண்ணுறாங்க. சும்மா நம்ம பேண்ட்டில் இருக்க அந்த ஜிப்பு முதற்கொண்டு மெட்டல் டிடெக்டரில் காட்டி கொடுக்குது. அதை வந்து தட்டி தடவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓ ஜிப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து காஃபி தந்தாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து சைனீஸ் க்ரீன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு இங்கே விசிட்டர்ஸ் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு நான் யூஎஸ் பாஸ்போர்ட். இப்போ நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம் பாருங்கள், பார்டர் ப்ரொடெக்ஷன். இது உள்ளே போய் இமிக்ரேஷன் ப்ராசஸ் முடிச்சுட்டு தான் வெளில போனோம். கெடுபிடியாக இருக்கும் பயங்கரமாக. வாங்க போயிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் நமக்கு இதை இங்கே பின்னாடி தான் முடித்தோம். ரொம்பலாம் கொஸ்டின் கேட்கல. நம்மக்கிட்ட தேவையான டாக்குமெண்ட்ஸ் இருந்தது பார்த்துட்டு டூரிஸ்ட்னா டூரிஸ்ட்டுக்கான ப்ரூஃப் இந்த மாதிரி ரிட்டன் டிக்கெட்டு இல்லைனா இதெல்லாம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கையில் அவங்களுக்கு தேவையான போதுமான அமௌண்ட் கையில் இருக்கிறதுக்கான ப்ரூஃப் எதாக இருந்தால் ஓகே, இல்லை கேஷ் இருந்தால் கூட கையில் காட்டுங்க, ஓகேங்களா. சீட்லாம் ரொம்ப கால் வைக்கிறதுக்கு ஓகே, ஆனால் கொஞ்சம் டாலாக இருக்கவங்களுக்குலாம் யூஎஸ்ஏ பீப்புளுக்குலாம் வந்து அமெரிக்கன்ஸ்லாம் கொஞ்சம் டாலாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து செட் ஆகாதான் நினைக்கிறேன், கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் நான் சைனீஸ் பீப்புள், தைவானீஸ், இந்தியன்ஸ் எல்லாருக்குமே ஓகே தான் நினைக்கிறேன் இந்த சீட்டு மாதிரி இருந்தாங்க. உள்ளே பாருங்கள், எல்லாருமே வந்து போர்டு ஆகிட்டாங்க கிட்டத்தட்ட. இன்னும் ஒரு 20 மினிட்ஸில் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி காட்டுறேன் உள்ளே என்னென்னலாம் இருக்கு பார்க்கலாம். பாருங்க, எல்லாருக்கும் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரிங்க்ஸ் என்ன வேணுமோ கேட்டு தராங்க. ரெட் ஒயின், ஒயிட் ஒயின், அப்படி இப்படின்னு ஆரஞ்சு எல்லாமே தராங்க. தந்த ஃபுட்டு இதுதான். இது வந்து இத்தாலியன் பாஸ்தா, கொஞ்சம் பிரெட் மாதிரி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்ரு, அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பழம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் இது சாலட் மாதிரி கொஞ்சம். அவ்வளோதாங்க. இதுதாங்க நம்மளோட ஃபுட்டு. சாப்பிட்டுட்டு பாருங்க, சர்வ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து காஃபி தந்தாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து சைனீஸ் ஸ்டைலு இல்லை வெஸ்டர்ன் ஸ்டைலில் வந்து கேட்டாங்க. இப்போ ரெண்டாவது படம் ஓடிக்கிட்டு இருக்குது. வெறும் சாப்பிட்றோம், தூங்குறோம், பாத்ரூம் போகிறோம், திருப்பியும் சாப்பிட்றோம், தூங்குறோம், இப்படியே சர்க்கிளாக போய்கிட்டு இருக்கு. 10 மணி நேரம் ஃப்ளைட்டில் அப்படி தான் இருக்கும். தூக்கத்தை போட்டாச்சு. எந்திரிச்ச உடனே அவங்கவுங்க பாத்ரூம் போனாங்க. போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் தர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து சைனீஸ் ஸ்டைல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எப்படி இருந்தாலும் உள்ளே போனால் ஃபுல்லாக வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் ஃபுட்டாக தான் சாப்பிட போகிறோம் அடுத்த 10 மணிக்கு. அதனால் ஓகே இது சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இது கேட்டிருக்கேன். உள்ளே என்ன இருக்குன்னு காட்டுறேன். அது வந்து ஆப்பிள் ஜூஸு இருக்குங்க.
ஓப்பன் பண்ணால் வந்து எரர் போட்டு சேம் மாதிரி போகுது. சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. யோகட்டு, தயிர், கொஞ்சம் பழம் கொடுத்துருக்காங்க. டீசெண்டான கொடுக்குது. சாப்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும்.
ஒரு கனவோட எல்லாருக்குமே ஒரு நாடு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கட்டாயம் வந்து இந்த கண்ட்ரின்னு தான் சொல்லுவேன். யூஎஸில் நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம அப்பா அம்மா நடுத்தர வர்க்கத்தில் இருக்க மக்கள் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய நாடாக அது இல்லவே இல்லை. இப்போவும் என்னோடய பட்ஜெட்டுக்கு மீறி தான் நான் இந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். என்னென்ன ட்விஸ்டெல்லாம் வரும்ன்றது வந்து என்னால் சொல்ல முடியல. பார்ப்போம் எந்த அளவுக்கு என்னால் எப்படிலாம் மேனேஜ் பண்ண முடியுமோ அப்படிலாம் மேனேஜ் பண்ணி பட்ஜெட்டில் எப்படி ட்ராவல் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். வாங்க, எப்படியோ பயணம் வந்து இது வரைக்கும் சேஃபாக போய்கிட்டு இருக்குது. நல்லா இருக்குது வியூலாம் பார்க்குறதுக்கு. அங்கே போன இன்னும் வேறு லெவல் வியூலாம் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பு எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக எப்படி என்ன ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க போவோம். மணிக்கணக்கில் ஃப்ளைட்டில் உட்காந்து உட்காந்து பயங்கரமாக முதுகெல்லாம் பயங்கரமாக வலிக்குதுங்க, முடியல. ரொம்ப ரொம்ப லாங் ட்ராவலு. இது வரைக்கும் நான் இவ்வளோ பெரிய ஜேர்னி வந்து நான் என்னோடய வாழ்நாளில் பார்த்ததே கிடையாது. ரொம்ப தலைவலி ஆகி போச்சு, முடியல. பட் அந்த வியூவெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் உயிரே வந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் ஆகுது. இப்படி நான் கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்தலான்னு பார்த்தபோது வண்டியை வந்து அண்ணாத்த பயங்கரமாக சுற்று சுற்றுன்னு சுற்றுனாப்புல. என்னன்னு தெரில, லேண்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளமாக என்னன்னு தெரில, காற்று பயங்கரமாக இருக்கா என்னன்னு தெரில, பயங்கரமாக ஆட்டம் போட்டுச்சு. இறங்குறதுக்கு முன்னாடி சுற்று சுற்றுன்னு சுற்றி காட்டிகிட்டு இருந்தார். நைட் வியூ அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது என்ன பிரச்சனைலாம் தெரிலங்க. நைட்டில் பாருங்கள், பரபரப்பாக சிட்டி எப்படி ஏங்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இங்கேருந்து ஃப்ளைட்டில் இருந்தே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது இதெல்லாம். இப்படி நம்ம தைப்பேலேருந்து ஸ்டார்ட் பண்ண பயணம் ஒரு வழியாக 13 மணி நேரம் கேப்பே இல்லாமல் அடி அடின்னு அடித்து கடைசியில் வந்து இறக்கிட்டாங்க நம்மள ஒரு வழியாக. இறங்கும் போது பயங்கரமான அதிர்வு பாருங்கள், ஃபீல் பண்ணுங்கள் நீங்களே.
இந்த அதிர்வில் வந்த பயத்தோட கூடவே இமிக்ரேஷன் வந்து ரொம்ப பயம்புறுத்திக்கிட்டு இருந்தாங்க. யூஎஸ் எம்பசி வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக நடந்துப்பாங்க இமிக்ரேஷனில். அதேமாரி பொருட்கள்லாம் ரொம்ப கிளியர் கட்டாக செக் பண்ணுவாங்க. சான் ஃப்ரான்சிஸ்கோ ஏர்போர்ட் ரொம்ப ரொம்ப பிஸியான ஏர்போர்ட்டு. நிறைய ஏஷியன்ஸை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரிலாம் நம்ம வீசாவே வச்சுருந்தாலும் ஒரு சில இதில் வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்து திருப்பிலாம் அனுப்பிச்ச கேஸ்லாம் கூட நான் பார்த்துருக்குறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பயம் தொத்திக்கிட்டே இருந்தது. வந்து இறங்கிட்டோம். இதுவே ஒரு பாதி கடலை தாண்டின மாதிரி தான். இதுக்கப்புறம் இமிக்ரேஷனில் என்ன ஆக போகுதுன்றது அந்த மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது.
இங்கே பாருங்க, நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. யூஎஸ் பாஸ்போர்ட்டு க்ரீன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு இங்கே, விசிட்டர்ஸ் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு நான் யூஎஸ் பாஸ்போர்ட்டுக்கு இங்கே போக சொல்கிறாங்க. அப்படியே உள்ளே நடந்து போக வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், பார்டர் ப்ரொடெக்ஷன். இது உள்ளே போய் இமிக்ரேஷன் ப்ராசஸ் முடிச்சுட்டு தான் வெளில போனோம். கெடுபிடியாக இருக்கும் பயங்கரமாக. வாங்க போயிடுவோம். இங்கே பாருங்க, நம்ம வந்து இமிக்ரேஷன் முடிச்சாச்சு. இதுக்கு பின்னாடி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பேகேஜ் கலெக்ஷன் தான். பேகேஜ் கலெக்ஷனில் நம்மளோட ட்ராலிக்காக வெயிட்டிங்கு. இருங்க வரோம். அப்படியே கொஞ்சம் பொறுமையாக வேடிக்கை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் நமக்கு இதை இங்கே பின்னாடி தான் முடித்தோம். ரொம்பலாம் கொஸ்டின் கேட்கல. நம்மக்கிட்ட தேவையான டாக்குமெண்ட்ஸ் இருந்தது. பார்த்துட்டு டூரிஸ்ட்னா டூரிஸ்ட்டுக்கான ப்ரூஃப், இந்த மாதிரி ரிட்டன் டிக்கெட்டு இல்லைனா இதெல்லாம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கையில் அவங்களுக்கு தேவையான போதுமான அமௌண்ட் கையில் இருக்கிறதுக்கான ப்ரூஃப் எதாக இருந்தால் ஓகே, இல்லை கேஷ் இருந்தால் கூட கையில் காட்டுங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி இங்கே பேகேஜ் கலெக்ஷன் இங்கே, அதுக்கப்புறம் ட்ராலி இங்கே இருக்குது, எடுத்து போட்டு நம்ம பாட்டு போய்கிட்டே இருக்கலாம். சான் ஃப்ரான்சிஸ்கோ வந்துட்டோம். இங்கேருந்து நம்மளோட அட்டகாசங்கள் தொடங்க போகுது. என்னென்னலாம் பண்ணலாம்னு பார்ப்போம். எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் தெளிவாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போட்டுருங்க, ஓகேங்களா. போமா. இதில் வந்து யுனைடெட்டில் வந்து என்னென்னா காசு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. பேகேஜுக்கு வந்து 40 USD. அது வந்து கார்டில் பே பண்ணிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து 40 USD. கார்டில் எல்லாமே கேஷாக வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இல்லைனா ஒரு மிஷின் இருக்குது, அதில் போய் நீங்கள் கேஷை போட்டு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசிப்ட் மாதிரி தருவாங்களா. அதுக்கு வந்து நீங்கள் 45 5 USD extra pay பண்ணணும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. எனக்கு வந்து 3 கார்டு வச்சுருந்தேன். அதில் 2 கார்டு ஒர்க்கே ஆகலை. கேட்டால் வந்து இன்டர்நேஷ்னல் கார்டு வந்து அதெல்லாம் அக்செப்ட் ஆகாது போல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு கார்டு ஒன்று கொடுக்கும்போது அது ஒர்க் ஆகிடுச்சு. விசா கார்டு தான், அதுவே ஒர்க் ஆகலை. கொடுமை, யூஎஸ்லேயே இப்படி தான் இருக்குது, என்னத்த சொல்கிறது. சரிங்க, இப்போ வந்து நம்ம வந்து இ கேட்டில் போக சொல்லியிருக்காங்க. E9 தான் நம்மளோட ஃப்ளைட் இருக்குது போல். ஓகே, பேகேஜை போட்டாச்சு. நம்ம டேரெக்டாக எங்கே போய் இறக்குறோமோ அந்த இடத்தாண்ட போயிட்டு எடுத்துக்கலான்ட்டாங்க. ஏன்னா நம்ம இன்னொரு ஃப்ளைட் வந்து கனெக்ட் பண்ணணும், ஓகேங்களா. சரி, ஓகே, பார்ப்போம். வாங்கியாச்செல்லாம் போக வேண்டியதுதான். ஓடிடுவோம்.
ஆள் நடமாட்டமே இல்லை, ரொம்ப காலியாக இருக்குது. டொமஸ்டிக்கு வந்து வாஷிங்டன் போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஸ்டேட் காலேஜுன்ற ஒரு ஸ்டேஷன் போகிறோம். ஏர்போர்ட்டு welcome to terminal 3 போட்டாங்க. இங்கே வந்து E9 கேட்டு போனோம். E வந்தாச்சு, EFG எல்லாமே இதெல்லாம் இருக்குது. ஏன் சான் ஃப்ரான்சிஸ்கோ ஏர்போர்ட் உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து ரொம்ப க்ளீனாக செக் பண்ணுறாங்க. சும்மா நம்ம பேண்ட்டில் இருக்க அந்த ஜிப்பு முதற்கொண்டு மெட்டல் டிடெக்டரில் காட்டி கொடுக்குது. அதை வந்து தட்டி தடவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓ ஜிப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு. அவ்வளோ என்னடா இது அநியாயம் பண்ணுறீங்களடா, ஒன்று விடல, செருப்பு முதற்கொண்டு அவங்க சொல்லிட்டாரு. அவரு எல்லாத்தையும் அவர் கையில் வச்சிருக்க காப்பெல்லாம் போட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் அவங்க சொல்லுவாங்க. நான் ரப்பர் இதுதான் வச்சுருக்கேன், அதுக்கே வந்து அவரு அவரு அவருன்ட்டாங்க. எல்லாமே ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க. எப்பா ஜெட்டி கொண்டு ஜெட்டி தான் கரெக்டாக சொல்லல, மற்ற அதான் ட்ரெஸ்ஸில் எதுவும் கை வைக்கல. மற்றபடி எல்லா ஆக்சசரியுமே கையில் வாட்ச் வச்சுருந்தாங்கனாலும் சரி, கார்டு வச்சுருந்தாங்க, பணம் வச்சுருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எடுத்து அந்த ஸ்கேனரில் விட்டு தான் தெளிவாக எடுத்து தராங்க. இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதை காட்டுறாருங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க ஏர்போர்ட்டு. நல்லா சிட்டிங் ஸ்பேஸ்லாம் நல்லாவே இருக்குது. ஆனால் சார்ஜிங் கூட இருக்க மாதிரி எங்கே இருக்குன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இடம் கிடச்சா போயிட்டு உட்காந்துட வேண்டியது தான். இப்போ நம்ம E9 அந்த இதுக்கு தான் கேட்டுக்கு தான் போகணும். E3ல இருக்கும். இன்னும் கொஞ்சம் அளவு நடக்கணும், போவோம். இந்தியாவில் கூட இருக்குமான்னு தெரில. யோகா ரூம், ஏர்போர்ட் உள்ள யோகா ரூம் வச்சுருக்காங்க. சூப்பரில். நம்ம இப்படி தான் போனோம். இப்போ E4லாம் இப்படி தான் இருக்குன்னு இருக்காங்க. அப்படி நேரம் நடக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. வளைஞ்சு வளைஞ்சு போதா, அங்கங்கே திரும்புது. தைப்பே ஏர்போர்ட்டில் அப்படி இல்லை, ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே எல்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க. நேராக கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்தால் அப்படியே கண்ணை மூடி நடந்து போயிட்டே இருக்கலாம். கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அதெல்லாம் பார்த்துட்டே போங்க. இல்லை நீங்கள் நேராக நடந்து போனீங்கன்னா அது வேறு எங்கேனாவது எக்ஸிட் ஏதாவது வேறு கேட்டுக்கு போயிடுவீங்க. சரிங்களா? நம்மளது வந்து 2247 யுனைடெடில் பாருங்கள் வந்திருக்கா 11:20க்கு. இது இங்கே காட்டுது பாருங்கள், வாஷிங்டன் IAD 11:20 2247 கரெக்டாக ஆன் டைம் தான் போட்டிருக்குது.
இப்படி 13 மணி நேரம் நம்ம தைப்பேலேருந்து சான் ஃப்ரான்சிஸ்கோ, சான் ஃப்ரான்சிஸ்கோலேருந்து இப்போ வாஷிங்டன், இப்படி அலக்களிப்பாக இருந்தது. ரொம்ப ரொம்ப டயர்டான ஜேர்னிங்க. இப்படி நம்ம போகும்போது நடுவில் வந்து இந்த மாதிரி ட்ரிங்க்ஸு கிங்ஸு தராங்க, இல்லைனா சாக்லேட்டு குக்கீஸ் இதுமாரி ஏதாவது தராங்க. ஆனால் இந்த டொமஸ்டிக்கில் வந்து நமக்கு சைனா ஏர்லைன்ஸு வந்து 13 மணி நேரம், இது வந்து 7லேருந்து 8 மணி நேரம் தான். அதனால் வந்து இதுக்கான இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் ஃபுட்டெல்லாம் வந்து ஸ்பான்சர் பண்ணல. உள்ளே வந்து ஃபுட்டெல்லாம் இன்க்ளூடட் இல்லை நம்ம டிக்கெட்டில். பொதுவாகவே நான் இந்தமாரி ட்ராவலிங்கில் அவ்வளோ சீக்கிரம் தூக்கம் வந்து தொலையாது. இப்போ நம்ம வேறு யூஎஸ் வேறு போய்கிட்டு இருக்கிறது அந்த ஒரு இதுலேயே பூரிப்புலேயே வந்து தூக்கமே வரல. நைட்டெல்லாம் அப்படியே விழிச்சிக்கிட்டு தான் இருந்தேன். சும்மா நான் நடுவில் எடுத்து எடுத்து வியூவை பார்த்துக்கிட்டு. அப்புறம் ஒரு வழியாக நம்ம வாஷிங்டனை வந்து அடைஞ்சிட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் வியூ. ஐயோ ஐயோ, வாஷிங்டன் மேலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அப்பா, அமெரிக்காவோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் காலங்காத்தால நான் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம சான் ஃப்ரான்சிஸ்கோ வரும்போது நைட் டைம், அதனால் என்னால் பெருசாக வியூலாம் பார்க்க முடியல. இப்போ தான் யூஎஸோட பிரம்மாண்டத்தை என்னால் இங்கே கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. நீங்களும் பார்த்து ரசிங்க.